ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பிறரின் தூண்டுதலுக்கு ஆளாகாமல் நம் உணர்வுகளை சரியான முறையில் கையாண்டு எமோஷனல் இன்டெலிஜென்ஸை வளர்த்துக் கொள்வதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். உணர்வுகளை கட்டுப்படுத்தி வார்த்தைகளில் கவனம் செலுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவது எப்படி என்பதை கோவையைச் சேர்ந்த தன்னம்பிக்கை பேச்சாளர் Kavidasan சொல்கிறார்.
சிலர் எடுத்ததுக்கெல்லாம் எமோஷனல் ஆகிவிடுவார்கள். எப்படி நிலத்தில் லேசாக தட்டினால் கூட தண்ணி வர்ற மாதிரி இவங்களுடைய எமோஷனல் முன்னால் இருக்கும். இந்த எமோஷனல் வர்றது வந்து வாழ்க்கையில் காரணம் என்னாச்சுன்னா ஏற்பட்ட அனுபவம் வந்து அனுபவம் இருக்கும். இந்த அனுபவம் வந்து வாழ்க்கையில் இது இருக்கும். ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருது. தெனாலிராமன் என்ன செய்தார், இந்த மாதிரி ஒரு பூனையை கொழு கொழுன்னு வளர்த்துட்டு வர்றவங்களுக்கு பரிசு கொடுக்கலாம் என்று அரசர் அறிவித்தார். தெனாலிராமன் என்ன பண்ண, அத்தோடு அந்த அரசர் என்ன செஞ்சார், அந்த பூனையை வளர்த்துவதற்காக ஒரு கறவை மாடும் கொடுத்தார். இந்த பாலை கறந்து ஊற்றி ஊற்றி பூனையை கொழு கொழு என்று வளர்த்த வேண்டும். ஒரு ஆறு மாதம் முடிந்ததும் எல்லாரும் தங்கள் வளர்த்தின பூனையை கொண்டு வந்தார்கள். எல்லாம் கொழு கொழு என்று இருக்கிறது. தெனாலிராமனும் பூனையை கொண்டு வந்தார். பூனையை கொண்டு வந்து பார்த்தா அந்த பூனை எலும்பும் தோலுமாக அப்படியே இருந்தது. உடனே தெனாலிராமன் சொன்னான், அரசரை பார்த்து, அரசே எங்கள் பூனை வந்து பால் குடிக்காது அப்படின்னாரு. உடனே பூனை பால் குடிக்காதா அப்படின்னு நினைச்சாங்க. உடனே ஒரு கிண்ணத்தில் பாலை கொண்டாந்து வைத்ததும் அந்த பாலை பார்த்தும் இந்த பூனை எட்டி குதிச்சு ஓடிவிட்டு தப்பிச்சு விட்டது. இது எப்படி என்று கேட்டால், வந்து இந்த மாதிரி பூனை வளர்த்துற கூடத்தையுமே ஒரு நாள் தெனாலிராமன் என்ன செய்தார், பூனையை பல நாட்கள் பட்டினி போட்டார். பட்டினி போட்டு விட்டு பாலை காய்ச்சி சூடாக கொதிக்க கொதிக்க வைத்து விட்டு இந்த பூனை அவுத்து விட்டதும் இவ்வளவு நாள் பட்டினி கிடந்த பூனை நேராக போய் அந்த பாலிலே வாயை வச்சது, நாக்கு சுட்டுடுச்சு. அப்போ ஓடுன பூனை தான். அந்த பூனைக்கு ஒரு மனசுல ஒரு முடிவு வந்துச்சு, வெள்ளையா இருக்கிறது பூரா சுடும், பால் சுடும் என்று முடிவு பண்ணி அது பயந்து ஓடுது. அதுபோல நமக்கு இந்த குழந்தை வருகிற பொழுது பிறக்கிற குழந்தை ஒரு கிளீன் ஸ்லேட்டாக பிறக்கிறது, எந்த ப்ரோக்ராமும் இல்லாமல் பிறக்கிறது. அந்த குழந்தை எதை பற்றியும் அனுபவமும் இல்லை. ஆனால் அந்த கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் டெக்னிக் என்று சொல்கிறோம். கம்ப்யூட்டரில் எந்த ப்ரோக்ராம் இல்லை, நாம் தான் இதை ப்ரோக்ராம் பண்ணுகிறோம். நாம் ப்ரோக்ராம் பண்ணுகிற அளவிற்கு அதனுடைய ரிசல்ட் அது மாதிரி வருது. அதுபோல் அனிமல் பிரெயின், பேர்ட்ஸ் பிரெயின், விலங்குகளுடைய மூளைக்கு மனித மூளைக்கு மூளைக்கு என்ன வித்தியாசம்னா, விலங்குகள் மூளையெல்லாம் பிறக்கும் பொழுதே ப்ரோக்ராம் செய்துவிட்டு வருகிறது. ஹியூமன் பிரெயின் அன்ப்ரூ ப்ரோக்ராம்டாக இருக்கிறது. எப்படி என்று கேட்டால், ஒரு பூனை மியா மியா என்று கத்துகிறது, பசு பா அம்மா அம்மா என்று கத்துகிறது. அமெரிக்கா பசுவும் அம்மா என்று தான் கத்துகிறது, பிரிட்டன் பசுவும் அம்மா என்று தான் கத்துகிறது, தமிழ்நாட்டு பசுவும் அம்மா என்று தான் கத்துகிறது. பூனை அதுபோல எங்கிருந்தாலும் மியா மியா என்று தான் கத்துகிறது. புலி எங்கிருந்தாலும் மாமிசத்தை சாப்பிடுகிறது, எங்கேயும் புல்லை தின்பதில்லை. அதுபோல எப்படித்தான் வாழ வேண்டும் என்று அது புரோகிராமோடு வருகிறது. ஆனால் ஹியூமன் பிரெயின் அன்பிரி புரோகிராம்டாக இருக்கிறது, எந்த விதமான இல்லாமல் எண்ணம் இல்லாமல் இருக்கிறது. இந்த புரோகிராமை யார் பண்றாங்கன்னா பெற்றோர்கள் பண்ணி இருக்கிறார்கள்.
ஆசிரியர்கள் பண்ணியிருக்கிறார்கள், நண்பர்கள் பண்ணியிருக்கிறார்கள், சமுதாயம் பண்ணியிருக்கிறது, அந்த சூழல் பண்ணியிருக்கிறது. இதெல்லாம் உனக்கு எமோஷன் உண்டாக்கி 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 அவர்களுடைய மனநிலை அப்படி இருக்கிறது. ஆனால் நமக்கு அறிவு வந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த மாதிரியான விஷயங்கள் நம்மை இரிட்டேட் பண்ணுது, எந்த வாரமான விஷயங்கள் நம்முடைய எமோஷனில் உடைக்குது, எந்த மாதிரியான விஷயங்கள் நம்முடைய மனசை காயப்படுத்துது என்று ஒரு பட்டியல் போட்டு இதை அலசி ஆராய்ந்து, இது மாதிரியான விஷயங்களுக்கு நான் இனிமேல் எமோஷனல் ஆக மாட்டேன், இது மாதிரியான விஷயங்கள் என்னை காயப்படுத்தாது என்று ஒரு முடிவை செய்து கொண்டால் அந்த அவர்கள் அதிலிருந்து வெளிப்படலாம். தொட்டதுக்கெல்லாம் எமோஷனல் ஆகிறவங்களை கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள எமோஷன் படுத்தி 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 மற்றவங்க குளிர் காய்வாங்க. பட்டகாலிலே படும் என்று சொல்வதைப் போல இவர் ஒன்று சொன்னால் எமோஷனல் ஆகிறான்னா சுற்றி இருக்கிறவங்க அதில் பண்ணுவாங்க. அதனால உங்கள் வீட்டில் எடுத்துக்கலாம். சில விஷயங்கள் உங்களுடைய கணவரை அல்லது மனைவியை கோபப்படுத்தும் என்று சொன்னால் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி அதை பார்ப்பாங்க. ஆக உங்களுடைய முன் அனுபவம், நீங்கள் படித்த புத்தகங்கள், நீங்கள் பார்த்த படங்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றுச்சூழல் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொன்னால் அதை கையாளுகிறது. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ன என்று கேட்டால் ஒரு ஐந்து திறமைகளை பற்றி பேசுகிறது. ஒன்று, being aware of your emotions. உங்களுடைய எமோஷன்ஸை பற்றி நீங்கள் இருப்பது. இப்பொழுது நான் வந்து அன்பு வயப்பட்டிருக்கிறேன், நான் கோபமாக இருக்கிறேன், நான் காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறேன், நான் வந்து காம உணர்ச்சியில் இருக்கிறேன் என்றெல்லாம் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். அதை வந்து கவனிப்பது. அதற்கடுத்தது சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடியவருடைய எமோஷனை கண்காணிப்பது. இன்னொன்று, நம்முடைய எமோஷனலை நாம் கண்ட்ரோல் பண்ணுவதற்காக இருக்கிறது. சில பேர் கேட்பாங்க, எனக்கு கோபம் வருது, அடிக்கடி கோபம் வருது, என்ன செய்யறது என்று கேட்பாங்க. அப்பொழுது நான் செய் சொல்றேன், நீங்கள் வந்து ஒரு டம்ளர் எடுத்து தண்ணி எடுத்து தண்ணி குடிங்க. இல்லாவிட்டால் மனதிற்குள் ஒன்று முதல் பத்து வரை எண்ணுங்கள். அதிகமாக கோபம் இருந்தால் நூறு வரை எண்ணுங்கள். ஒருவர் மீது கோபமாக இருக்கிற பொழுது, எமோஷனலாக இருக்கிற பொழுது அந்த நேரத்தில் அவரோடு பேசுவதை தவிர்த்து விடுங்கள். இப்பொழுது மொபைல் போனில் ஒரு கால் வருகிறது, பேசுவோர் மீது உங்களுடைய கோபமாக இருக்கிறீர்கள், வருத்தமாக இருக்கிறீர்கள், உடனே அவரிடம் தொடர்பு கொள்ளாதீர்கள். அரை மணி நேரம் கழிச்சு உங்களுடைய எமோஷனல் குறையுங்க. எப்படி பால் காய்ச்சும் போது நுரை வருது, தண்ணி தெளிச்சு அது கீழே வர்ற மாதிரி நம்முடைய மனசுடைய எமோஷன் உச்சத்தில் இருக்கும்போது எந்த விதமான முடிவையும் எடுக்காதீர்கள். அந்த நேரத்தில் எந்த விதமான பேச்சையும் இருக்காதீர்கள். நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். அரை மணி நேரம் நான் ஓய்வெடுக்கிறேன் என்று ஓய்வெடுத்து விட்டு இந்த மனம் சமநிலைக்கு வந்த பிறகு நீங்கள் பேசினால் உங்களுடைய பேச்சு மற்றவர்களுடைய பிரச்சனை உண்டாக்காது. ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். உணர்ச்சி வசப்பட்டு பேசிய வார்த்தைகள் அதை நாம் திருப்பி பெற முடியாது. எழுத்து மூலமாக எழுதினாலும் கூட அதற்கு திருத்தம் போடலாம். ஏன் தீர்ப்புகளை கூட திருத்தி எழுத முடியும். நாம் பேசிய வார்த்தைகளை திருப்பி பேசுவதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே உங்களுடைய எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளில் பிறரை யாரெல்லாம் காயப்படுத்துகிறதோ அந்த வார்த்தைகளை கவனமாக கையாமல் இருங்கள். உங்களுடைய பழக்கத்தை மாற்ற வேண்டும் என்று கவனிப்பாக புதிய பழக்கத்திற்கு போகிற போது இருபத்தி ஒரு நாட்கள் குறைந்தது அதை கான்சியஸாக உணர்வு ரீதியாக அதை நீங்கள் கையாண்டால் உங்களுக்கு இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் ஸ்கில் அதிகமாக வந்துவிடும். உங்களையே நீங்கள் கையாள தெரிந்துவிட்டால் உலகை கையாள்வது எளிதாகிவிடும். நன்றி.